வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி போதைப்பொருள் ஒழிப்பு பற்றி சில குறிப்புகளை பார்ப்போம். இன்று ஜூன் இருபத்தாறு சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினம். அதாவது மனித சமூகத்தை சீர்குலைப்பதில் போதைப்பொருள் உபயோகம் முதலிடம் வகிக்கிறது. போதைப்பொருள் வந்து பயன்பாடு மனித அறிவை மழுங்க செய்து சிந்திக்கும் திறனை அழித்து குடும்பம், சமூகத்தை வந்து தவறான பாதையில் இழுத்து சென்று விடுகிறது. அநீதிகளும் கொடுமைகளும் அராஜகங்களும் வன்முறைகளும் நாட்டில் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. போதைப்பொருள் கடத்தல் விற்பனை இன்று மிக பெரும் பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. உலகம் முழுவதும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை முப்பது கோடிக்கு மேற்பட்டோர் போதைப் பொருளுக்கு அடிமையாகி அதில் வந்து சீரழிகின்றனர். முதலில் மது, சிகரெட் ஆகியவை வழி கொடுத்து அதை பயன்படுத்தி அதில் விழுந்த பிறகு அதையும் தாண்டி கஞ்சா, cocaine, brown sugar, heroin, அபின், புகையிலை, ஒயிட்னர் போன்ற மனிதனை அழிக்கும் போதைப் பொருட்கள் இளைஞர்களின் வாழ்வை சீரழிக்கிறது. இவர்கள் மட்டுமின்றி அவர்கள் குடும்பங்கள் அவர்கள் பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். அப்பாவி பெண்கள், குழந்தைகள் என்று பலருடைய வாழ்வும் சீரழிகிறது இந்த போதை பழக்கத்தால். தனிமனித ஒழுக்கம் சீர்கெட்டு நாட்டின் முன்னேற்ற பாதைக்கு போதை வந்து தடையாக இருக்கிறது. மேலும் குடிமக்களோட கடமைகள் என்ன அப்படின்னா, அன்றாடம் வாழ்வில் சாதாரண பிரச்சனைகளை கூட சமாளிக்க முடியாதவர்கள் கையில் எடுக்கும் பழக்கம்தான் இந்த போதைப் பொருள். தனி மனித ஒழுக்கமே சமூகத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும். இளைஞர்கள் வந்து நாளைய சமூகத்தின் முன்னோடிகள். இவர்கள் போதைப் பொருட்களை ஒழிப்பதில் வீரியமாக செயல்பட வேண்டும். விஷம் அருந்துவதற்கு யாரும் முன்வர மாட்டார்கள். அதுபோன்று போதைப் பொருட்களை யாரும் பயன்படுத்தக்கூடாது. தீமைகள் செய்யாமலும் தீமைகளுக்கு துணை போகாமலும் தீமையை கற்றுக் கொடுக்காமலும் முடிந்தவரை தீமைகளை தடுத்து கொண்டிருப்பது ஒவ்வொரு குடிமகனின் கடமையாகும். இஸ்லாமிய மதத்தில் கூட மதுவை வந்து தடை செய்துள்ளார் நபிகள் நாயகம். அது போதை பழக்கத்திற்கு அடிமையாகும் சூழலை தவிர்த்து ஆரோக்கியமான உடல் சமூக சமூகத்தை உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் இது உலகம் ஒரு வந்து முன்னேற்ற பாதைக்கு செல்லும். போதையின் வாழ்வை தொலைக்கும் இளைஞர் சமூக சமூகம். புத்தியை தடுமாற செய்யும் ஒரு வித கிறக்கமே போதை. இதை சுகமாக கருதி நாடுபவர்கள் வாழ்வை தொலைத்துக் கொள்கிறார்கள். போதை பழத்திற்கு அடிமை. இது போதை அடிமையான போதைக்கு அடிமையானவரை பெற்ற தாய் கூட வந்து சகித்து கொள்ள மாட்டாள். அப்படி இருக்க சமூகத்தில் பெரியவர்கள் எப்படி சகித்து கொள்வார்கள்? எனவே மனிதன் வெறுத்து ஒதுக்க வேண்டிய போதைகளிலும் ஒன்று. போதை தரும் பொருளை தனி மனிதன் வாழ்வு சீரழிவதோடு நாட்டின் பொருளாதாரமும் சீர்குலைக்கிறது. இதனால் போதைப் பொருட்கள் ஒழிப்பதற்கு மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. இருந்தாலும் சமூகத்தில் போதைப் பொருட்களும் அதன் பயன்படும் வேரறுக்க முடியாத ஆலமர விருட்சமாக வளர்ந்தே வருகின்றது. தற்போது இளைஞர்கள் முதல் முதியோர் வரை போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி சீரழிவதை காண முடிகிறது. நீதிமன்றத்திலும் தடை செய்யப்பட்டுள்ளது. மாநில உணவு பாதுகாப்பு மற்றும் தர சட்ட பிரிவு முப்பதின் கீழ் குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட புகையிலை பொருட்களுக்கு தடை விதித்து உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது.
மேலும் அறியாமையால் இளைஞர்கள் போதைப்பொருள் விற்பனையை இருபது முதல் முப்பது வயது வரை நல்ல குடும்பங்களை சேர்ந்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் அறியாமையால் இது போன்ற தவறான செயல்களில் ஈடுகொள்கின்றனர். போதை தடுப்பு விஷயத்தில் நீதிமன்றம் கண்டிப்புடன் இருந்தால்தான், உரிய தண்டனையை வழங்கினால்தான் இந்த போதையை வந்து ஒழிக்க முடியும். புற்றுநோய் தடுப்பு. புகைப்பழக்கங்கள், பாக்கு போடும் பழக்கமும் புற்றுநோயை ஏற்படுத்தும். பான்பராக், ஹான்ஸ் உள்ளிட்ட புகையிலை பொருட்கள் புற்றுநோயை உண்டாக்கும். சமூக விரோத செயல்கள். பள்ளி மாணவர்கள் கூலிப், கஞ்சா போன்ற போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி தங்களது வாழ்க்கையை இழக்கின்றனர். இதனால் அவர்களது கல்வியில் பாதிப்பு ஏற்படுகிறது. சமுதாயத்திலும் கெட்ட பெயர் ஏற்படுகிறது. போதை வஸ்துக்களை பயன்படுத்துவதால் சமூக விரோத செயல்களில் ஈடுபட தூண்டுகிறது. இதனால் அவர்கள் சிறு வயதிலேயே கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு செயல்களில் ஈடுபட தூண்டுகிறது. போதைப் பொருளால் ஏற்படும் பிரச்சனைகள் குறித்து பள்ளி மற்றும் கல்லூரிகளில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். பெற்றோர்களும் தங்களது குழந்தைகள் கண்காணித்து அவர்கள் நல்லபடியாக வளர்க்க வேண்டும். அவர்களது ஒவ்வொரு செயலிலும் கவனத்துடன் இருந்து அவர்களை வந்து சிறு வயதிலேயே அவர்களை பாதுகாத்து கொண்டு வந்தால் போதையிலிருந்து ஒழிக்கலாம். எனவே குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருவரும் தங்களுடைய குழந்தைகளையும் மற்றும் பெரியவர்களையும் கண்காணித்து அவர்களை தக்க போதைப் பொருளிலிருந்து விரைவிலே அவர்களை வந்து அந்த பத பழக்கத்திலிருந்து விடுபட்டால் சீக்கிரம் அவர்கள் வந்து அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நலம் பெறுவார்கள். எனவே ஒவ்வொருவரும் ஒரு கவனமாக இருந்து அவ போதைப் பொருளிலிருந்து விடுபட உதவி செய்ய வேண்டும். ஆகவே போதைப்பொருள் இல்லாத உலகத்தை படைப்போம். நன்றி, வணக்கம். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.